Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளோட பூஜை ரூமோட நியூ apdate கேட்டிருந்தீங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூஜை ரூம்ல பார்த்தீங்கன்னா நிறைய சாமி விக்கிரகங்கள் வந்து புதுசாக நான் வாங்கியிருந்தேன். அவங்க எல்லாருக்கும் நாம அபிஷேகத்தை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம். இந்த வருடத்தின் முதல் நாளே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச திங்கக்கிழமையாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மார்னிங் வந்து பஞ்சமி திதியும் ஈவினிங்ல சஷ்டி திதியும் இருந்துச்சு. எப்படி இந்த நாளை மிஸ் பண்ண முடியும், அதனால சொல்லிட்டு எல்லாருக்கும் அபிஷேகத்தையும் சேர்ந்து முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமி போட்டோக்கும் பூலாம் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியெல்லாம் படைச்சிட்டு சுவாமிக்குரிய நூற்றி எட்டு போற்றிய சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு பூஜை ரூம்ல எல்லா வேலையும் சிறப்பாக முடிஞ்சது. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மார்னிங்லேயே இந்த அபிஷேகம்லாம் வச்சுப்பேன். இந்த மாதிரி எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எப்போயாவது ஒரு நாள் தான் வரும். ஏன்னா வந்து விசேஷ நாட்களில் மட்டும்தான் எல்லா கடவுளுக்கும் நான் மொத்தமாக சேர்த்து அபிஷேகம் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு என்ன நாளுக்குரிய கடவுளுக்கு விசேஷ நாளோ அந்த கடவுளுக்கு மட்டும் நான் அபிஷேகம் செய்வேன். அதான் அபிஷேகம்னா நிறைய அபிஷேகம்லாம் செய்ய தேவையில்லை. நாம நம்மளால முடிஞ்ச ஒன்று இல்லைன்னா ரெண்டு அந்த மாதிரி நம்மளுக்கு கணக்கு வச்சு நாம அபிஷேகத்தை செஞ்சுக்கலாம். முக்கியமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செஞ்சால் ரொம்ப நல்லது. அதனால நம்ம நான் வந்து மோஸ்ட்லி வந்து பால் தான் அபிஷேகம் செய்வேன். அப்படி பால் இல்லாத டைமில், அதாவது வாங்கி வைக்கல கடையிலேருந்து அப்படின்னு நம்ம நினச்சிட்டோன்னா நம்ம வீட்டில் எளி எளிமையாக என்ன இருக்கோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானது வந்து பன்னீரும் மஞ்சளும், அதை வச்சு நான் அபிஷேகத்தை சிம்பிளாக முடிச்சிடுவேன். என்னோட பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான் சைஸே, ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த ஸ்பேஸில் தான் நான் உட்காந்து சுவாமிக்கான எல்லா மந்திரமும் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா வெளியே பாய் போட்டு உட்காந்து நான் எல்லா மந்திரத்தையும் சாமிக்கு பூஜை செய்யறதெல்லாம் செய்வேன். ஆனால் எனக்கு அந்த உள்ள அந்த ஸ்பேஸில் உட்காந்தா கொஞ்சம் மனது நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே சுவாமி ஃபோட்டோ பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து அந்த இடத்துல தான் உட்காந்து பூஜை பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் என்னோட பூஜை ரூம்ல வந்து கீழேருந்து நாம் இப்போ பார்த்துட்டு போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மனை வச்சு நான் வாராகி அம்மனை தான் வண வணங்கிட்டு வரேன். வாராகி அம்மனுக்கு தேவையான அந்த அகல் விளக்கு, குத்து விளக்கு, அவங்களுக்கு தே தேவையான தீர்த்தம், நெய்வேத்தியம் எல்லாமே செட்டாக வாராகி அம்மனுக்கு வந்து கீழேயே நான் வச்சுட்டுப்பேன். அவங்க ஒண்டி தனியாக கீழே ஜம்முன்னு இருப்பாங்க. வாராகி அம்மனிற்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராமரோட பட்டாபிஷேகம் அந்த ஃபோட்டோ வச்சுருப்பேன். இந்த ஃபோட்டோ மெயினாக நான் வாங்க காரணமே அதில் இருக்கிற ஆஞ்சநேயரால் தான். என் பையனுக்கு ரொம்ப ஆஞ்சநேயர்னா ரொம்ப பிடிக்கும். சரி சொல்லிட்டு அவரை ஃபோட்டோவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஃபோட்டோவை வாங்கி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வச்சுட்டேன்.
அந்த ஆஞ்சநேயர் கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளி விளக்கு குட்டியாக வச்சுருப்பேன். அதில் மோஸ்ட்லி என்னோடய பையன் தான் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பான், விளக்கேற்றுவேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவன் தான் நிறைய முறை அதில் விளக்கேற்றுவான். நான் பார்த்தீங்கன்னா சாட்டர்டேல கண்டிப்பாக அந்த இடத்துல விளக்கேற்றி வச்சுருப்பேன், ஆஞ்சநேயருக்காகவும் ராமருக்காகவும். அந்த ஃபோட்டோக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி டம்ளரில் பச்சரிசி போட்டு அது மேலே நான் முருகரை அமர்த்தி வச்சுருப்பேன். அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக வெள்ளி வேல் வச்சுருப்பேன். மயில் வந்து விளக்கேற்றுற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு விளக்கு வச்சுருப்பேன். அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சஷ்டி நேரத்தில் வந்து ஷக்கோண கோலம் போடுறதுக்கு நான் வந்து அந்த இடத்த விட்டு வச்சுருப்பேன். அங்கே கோலம் போட்டால் கரெக்டாக இருக்கும் எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயப்பர் சிலை வச்சுருப்பேன். ஐயப்பருக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சுருப்பேன். ஐயப்பாக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா சிலை வச்சுருப்பேன். அந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் துவரம் பருப்பும் கலந்து போட்டு வைப்பேன். அன்னபூர்ணி அம்மா சிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மாவோட ஒரு குட்டி விளக்கு மாதிரி வச்சுருப்பேன். இப்போ இத்தனை விளக்கு நாம் ஏற்றுறோம், அதில் எதனா ஒரு விளக்கு நெய் விளக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால நான் என்னோட பூஜை ரூமில் ரெண்டு விளக்கு நெய் விளக்கு ஏற்றுவேன். அதில் இந்த லக்ஷ்மி அம்மாவும் ஒன்று தான். லக்ஷ்மி அம்மா விளக்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தாயாரும் பெருமாளும் இருக்கிற குட்டி சிலை வச்சுருப்பேன். அவங்களுக்கும் எதிரில் ஒரு விளக்கேற்றி வச்சுருப்பேன். தாயாருக்கும் பெருமாளுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி குபேர செட்டு அப்படியே வச்சுருப்பேன். இவங்க வந்து வியாழக்கிழமையிலையும் அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போதும் இந்த இடத்துல தான் நான் செய்வேன். லக்ஷ்மி குபேர ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா செட்டாக அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம், சங்கு, சோழி, அதுக்கப்புறம் அந்த அர்ச்சனை செய்கிற அந்த வெள்ளி தாமரை பூ, குன்றின் மணி, தாமரை மணி மாலை. அவங்களுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு, அதில் வந்து சில்லற காசு நிறைய போட்டு வச்சுருப்பேன். துளசி இருந்தால் துளசி வைப்பேன், அப்படி கிடைக்கலன்னா எப்பவுமே பூ தான் வைப்பேன். அவங்களுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி குபேர விளக்கு இருக்கும். அதில் வந்து எப்பவுமே நெய் ஊற்றி தான் நான் விளக்கேற்றி வைப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு எனக்கு வந்த காசை அதெல்லாம் வந்து அந்த லக்ஷ்மி படத்துக்கு கீழேயே வச்சுட்டேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதத்துக்கு ஒரு கிண்ணமோ தண்ணியும் அந்த இடத்துல வச்சிடுவேன் எப்பவுமே. அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து நான் போன முறை வச்சுருந்த அந்த கண்ணாடியை வந்து அந்த இடத்துல வச்சுட்டேன். அதுக்கு மேலே இருக்கிற அந்த தாமரை பூ பார்த்தீங்கன்னா அது வந்து பெருமாள் கோயிலில் வந்து ஆண்டாள் அம்மா கிட்டேருந்து எனக்கு கிடைச்சது. அது அவங்க ஞாபகமாக நான் அங்கேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின விநாயகர் அங்கே இருப்பார்.
இவ்வளோ சிலைக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி தட்டில் மகாலட்சுமி தேவி, விநாயகர், சரஸ்வதி அம்மா இவங்க மூணு பேரையும் நடுவில் வச்சுருப்பேன். அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு லக்ஷ்மி சிலை இருக்கும். இவங்க தான் நம்ம பூஜைக்கு புது வரவாக வந்திருக்கிற சாமி விக்கிரகங்கள். இவங்களுக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு இவங்களுக்கு நூற்றி எட்டு முறை போற்றி சொல்லி இவங்கள வந்து நான் இப்போ பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கேன்.
இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் விளக்கேற்றி வைக்கலை. அதாவது பொதுவான விளக்கில் தான் இவங்கள பூஜை பண்ணிட்டு வரேன். இவங்களுக்குன்னு ஒரு விளக்கு நான் இன்னும் வைக்கலை. விளக்கு செட் பண்ணிட்டேன்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அப்படியே மேலே ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு முதல்ல எடுத்த உடனே நடராஜர் சிலை இருக்கும். அவருக்கு முன்னாடி ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருப்பேன். அப்படியே அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்குக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு கண்ணாடி வச்சுருப்பேன். இந்த கண்ணாடியோட ஹைலைட்டே என்னன்னா, பூஜை ரூமில் இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
என்னோட பூஜை
ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவனப்பாவோட ஃபேமிலியாக இருக்கிற அந்த ஃபோட்டோ தான். சிவனப்பா ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். அவர் கீழே இருக்கிற அந்த தாரா பாத்திரத்துலேருந்து தண்ணி விழுறது வந்து அந்த கண்ணாடியில் ரொம்ப அழகாகவே தெரியும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூஜை ரூமில். எனக்கு மேலே ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு வாராகி அம்மன் ஃபோட்டோவும் இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மா ஃபோட்டோவும் இருக்கும். அவர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னோட எங்கள் அக்கா எனக்காக ஆசையாக கொடுத்த என் பிறந்த நாள் பரிசு விநாயகர் சிலை பெருசாக இருக்கும். அவருக்கு கீழே தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையோட விளக்கு ஏற்றி வைப்பேன்.
கஜலட்சுமி விளக்குக்கு
விளக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் குட்டியாக ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருப்பேன். அவங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி கொடுத்த குட்டி வெள்ளி பிள்ளையார் இருப்பார். அவர் வந்து என் தங்கச்சி வந்து என் கல்யாண நாளுக்காக கொடுத்தா. அவங்களுக்கு மேலே வந்து சிவனப்பாவோட ஃபேமிலி ஸ்டாச்சுவாக இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாளும் தாயாரும் லக்ஷ்மி அம்மாவும் இருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த சாமி ஃபோட்டோக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகர், நாங்கள் வீடு கட்டும் போது வந்த விநாயகர் எங்கள் அண்ணன் கொடுத்தது அது இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோமாதா ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த கோமாதா ஃபோட்டோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த சிவன் அப்பாவோட ஃபேமிலி வருவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்ன ஃபோட்டோனா, போன வருஷம் நியூ இயர்க்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்த கேலண்டர் தான் அது. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அது ஃப்ரேம் போட்டு அழகாக தந்தார். எனக்கு ரொம்ப சிவன் அப்பாவை பிடிக்கும்னு சொல்லிட்டு அவர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ அது. ஃப்ரேம் போட்டு என்னோடய கல்யாண நாளுக்கு கிஃப்டாக வந்தார். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த ஃபோட்டோ. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த தாரா பாத்திரம் வச்சுட்டு கீழே குட்டியாக ஒரு சிவலிங்கம் வச்சுருப்பேன், நந்தி சிலை வச்சுருப்பேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருப்பேன். அவருக்கு வந்து அங்கே தீர்த்தம் வச்சுட்டு நெய்வேத்தியம் டைமில் அவருக்கு நெய்வேத்தியம் ஏற்றி வைப்பேன். அதை வச்சு நெய்வேத்தியம் படைச்சி வைப்பேன். சாரி.
அவருக்கு
அவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மயில் இறக்கம் கொஞ்சம் வச்சுருப்பேன். என்னோடய பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். எல்லாருக்கும் பொதுவாகவே பூஜை ரூம் தான் ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கும். பூஜை ரூமு, கிச்சன். எனக்கு வந்து என்னோடய பூஜை ரூம் தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்கும். என்னோடய ஃபேவரெட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜை ரூம் தான். ஒவ்வொரு சிலையாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், நானே என் மனசுக்கு பிடிச்ச எல்லாமே வச்சது.
அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எங்கள் வீட்டில் இருக்கிற இருக்கிறவங்களில் நான் தான் என்னோடய பூஜை ரூமுக்கு நிறைய டைம் வருவேன். நிறைய நேரம் நான் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே நெய்வேத்தியம் வைப்பேன். அந்த கிண்ணத்துலேயே சில டைமில் வந்து அபிஷேகம் கூட செய்வேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுருந்தேன். இப்போ கலசம் வந்து எடுத்துட்டேன். இன்னும் கலசம் நான் வைக்கலை. இப்போ ஒரு புதுசாக கீழே ஒரு கலசம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கலசம் என்னென்னா கன்னி பூஜையில் வந்து வச்ச கலசம் தான் அது. அது மூணு நாள் கழித்து நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த கலசம் வந்து பிரிக்காமல் வச்சுருக்கேன். என்னடா இவ்வளோ பூ போட்டிருக்கீங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஐயப்ப சுவாமிக்கு வந்து கன்னி பூஜை நடந்தது. அதில் நிறைய பூ வாங்கிட்டு வந்தோம். அதில் பாதி பூ தான் இது. நான் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நியூ இயர்க்கு இது போல் பூ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அமைஞ்சாச்சு. தினமெல்லாம் இவ்வளோ பூ போட மாட்டேங்க. ஃபெஸ்டிவல் டைமில் அந்த மாதிரி டைமில் தான் நிறைய பூ போடுவேனே. இல்லைன்னா நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸு ஒரு சாமந்தி கூட நான் வச்சு படைப்பேன். நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பழம் தாங்க இருக்கும். இப்போ வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன், என் கையாலேயே பிரசாதம் வச்சு படைக்கணும் டெய்லியும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அது நடக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய வேலை இருக்கும்போது நம்மளால் திடீர்னு பிரசாதம் செய்ய முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு கை கொடுக்கறது பழங்களும் நட்ஸும் தான். அது போல் டைமில் வந்து என்னால் முடிஞ்சதை நான் வச்சு படைச்சிடுவேன். அதுவும் சில நேரத்தில் முடியலன்னா காசு நான் பால் வச்சிடுவேன். இது போல தான் என்னோட நைவேத்தியம் இருக்கும் மோஸ்ட்லி. செவ்வாய் அந்த வெள்ளிக்கிழமை விசேஷ பூஜையில் மட்டும் கண்டிப்பாக நான் பிரசாதம் செஞ்சு வச்சிடுவேன். நான் என்னோட பூஜை ரூமை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வரேன் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட பூஜை ரூமை பற்றி எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
போன பூஜை ரூம் டூர் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே நான் லிங்க்கும் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த பூஜை ரூம் எப்படி இருக்குது, இந்த பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நடுவில் நாங்கள் வீடு வந்து சேஞ்ச் பண்ணப்போ, அதாவது வீடை வந்து புதுப்பிச்சோம். அப்போ வந்து பூஜை ரூம் வந்து வேறு மாதிரி மாற்றினேன். அது எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை வந்து லிங்க் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணதும் என் சேனலுக்கு கமெண்ட்ஸ் அனுப்புறது தான் எனக்கு மோட்டிவேஷனாக அமையும். அப்போ தான் நான் நிறைய வீடியோ உங்களுக்காக நான் போட முடியும். அதனால ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப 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 ஆறுதலாக இருக்கும். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பப்பாய்.